மோபியா, மோபியா, ஏய் கூப்பிடு மோபியாவை.
ஏன் நான் கூப்பிட்டா அவ, நீங்க கூப்பிட்டா அவ திரும்ப மாட்டாரா? நான் வேற ஸ்பெஷலாக கூப்பிடணுமா?
என்ன மோபியா டின்னர் முடிச்சிட்டு தூக்கம் வந்துருச்சா?
தூக்கம் வந்தாச்சா? கேர்ள் ஃப்ரெண்ட் வேணாம்னு சொல்லி வச்சா மூஞ்சி சோகமா இருக்கு.
மோபி என்னடா இவ்வளோ நேரம் பேசின, கேமரா ஆன் பண்ணோன்னு படுத்துட்டு.
இந்த பிள்ளைக்கு என்னவா?
அந்த அம்மா மோபியாவை பார்த்து பயந்து போய் உட்காந்துருக்காங்க. அந்த தாவிரசு மாக்குது ஒரே
கைப்புள்ள தாவுடா தாவுன்னு தாவிட்டு ஓடிடுச்சு. மோபியை பார்த்தா எல்லாம் பயப்படுறானுங்கம்மா.
ஆமா, போட்டு போட்டு அடிச்சா. ஏய் சைடு கேப்ல,
எங்க அந்த பிள்ளை உள்ள போயிடுச்சா? வெளியே வாடி.
சைடு கேப்ல நீ என்ன நாங்க
அங்க போனா அவன் அடிப்பான், அங்க போனா அவன் அடிப்பான். இந்த பக்கம் போ. இவனை பார்த்தா பட்டு வீட்டுக்கே வர மாட்டேங்குது. மோதா பிச்சுட்டு ஓடலாம். அந்த சோமா வந்து இவன் மூஞ்சியை பார்த்தாலும் என்ன நினைக்கணும்னு தெரியல, ஓடி போயிருது.
நீ அப்படி சொல்ற, அவன் மூக்குலதான் அடி பலமா இருக்கு. அங்க பாரு,
அடி என்னமா அவன் வாங்குறான், ஓடுறதுல அவனுங்களா தான் இருக்கானுங்க.
படுத்திருக்க போச பத்தியா? என்னத்துக்கு இப்ப வந்து படுத்திருக்காரு இங்க சோகமா? மாடியில தானே இருப்பாரு அவரு.
தெரியல, வந்து படுத்து இருக்காது.
மோபி,
எனக்கு காது கேட்காது, கண்ணு தெரியாது, நான் தூங்கிட்டேன்னு தூங்குறானோ. மோம்ஸ் காது மட்டும் அசையுது.
மோபியா
என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
இது போய் மோந்து போக போகுது.
ஏய் அவன்கிட்ட போய் அடி வாங்காதடி. அன்னைக்கு அப்படிதானே போய் மோந்து பார்த்துச்சு.
ஏதோ ஒரு ஜந்து இங்க படுத்திருக்கே அப்படின்னு. என்ன மோபி?
என் மோபியை பார்த்தா உங்களுக்குலாம் ஜந்து வாட்டம் தெரியுதாடா? குழந்தடா அவன்.
அவனா குழந்தை?
பாக்குதான் மூஞ்சி பால் டப்பா மாதிரி இருக்கு, ஆனா ஆள் பஞ்ச வேலையெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது.
அவன் காதுல என்ன ஓட்ட தெரியுது?
அது ஓட்டை இல்லை, எவன்கிட்டயாச்சும் போய் அடி வாங்கிட்டு வந்திருப்பான்.
அது ஏதோ ஓட்ட மாதிரிதான் தெரியுது காது.
ஓட்டை இல்லை, புண்ணு இருந்து அந்த புண்ணு பிச்சுக்கிட்டு வந்திருக்கு. ஓட்டெல்லாம் கிடையாது, புண்ணு வந்து பிச்சுட்டு வந்துருச்சு.
மோபி,
எங்க மேலே பார்க்குது மோபி? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
மோபி படுத்திருக்க போச பாரு நல்லா.
இன்னைக்கு சாப்பாடு வைக்கும் போது அப்படிதான் அந்த ஜிஞ்சர் கலர் பூனை வரும்ல, அது வந்துச்சு சாப்பாட்டுக்கு மேலே வந்துருச்சு.
மேலையா?
ஆமா மேலேயே வந்துருச்சு.
ஆ ஆ
இவன் வந்துட்டு விரட்டிடுவான்னு சொல்லிட்டு
ஆ
அங்க கூட்டு போயிட்டேன். இந்த சைடு மாடிக்கு கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன்.
ஆ.
உட்கார வச்சாலும் இங்க இருந்து அந்த பூனையை முளைக்கலாம். அந்த பூனை இவனை பார்த்துட்டு சாப்பிடாமையே உட்காந்து இருக்கு. இவன் எப்படா திரும்புவான், அவன் எப்படா சாப்பிடுறது. கண்ணாலே மிரட்டலாமா?
ஏய் உன் கண்ணாலே மிரட்டுறியாமே என்ன?
கண்ணை மிரட்டி வாழை ரெண்டு ஆட்டு தான் ஆட்டலாம், எல்லாம் பிச்சுட்டு ஓடிடுதுங்க.
எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி படுத்திருக்க போறேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னை பத்தியா பேசுறீங்கன்ற மாதிரி படுத்திருக்கான்.
தூக்கத்தை பாரு நல்லா. தூக்கம் வந்துருச்சு. தூங்குறதுக்கு இங்க வந்திருக்க நீ. ஏன் என்ன அட்டைப்பெட்டி போட்டிருந்தி என்ன மேல? உனக்கு அவர் படுக்க தானே அட்டைப்பெட்டி போட்டது.
ஆமா, தெரியல, அந்த அட்டைப்பெட்டியில படுக்கல போல.
அட்டைப்பெட்டியில் அன்னைக்கெல்லாம் மற்ற மல்லாக ரெண்டு கை ரெண்டு காலையும் விரிச்சிட்டு அட்டைப்பெட்டி மேல படுத்திருந்தாரு. என்ன சிண்டு பக்கத்துல தூங்கல? சிண்டுவை தனியா விட்டுட்டு வந்துட்ட.
தெரியல, வந்துட்டு அது இன்னைக்கு என்னவோ அவருக்கு மனசுல சோகம் ஏறிடுச்சு, வந்து கீழே படுத்துட்டான். இது ஒண்ணு வந்து காமெடி பண்ணிக்கிட்டு. சரி மோபியா, நீ தூங்கு, நாங்களும் கிளம்புறோம். காது மட்டும்தான் அசையுது, அப்ப கூட முழிச்சு பார்க்க வேணா பத்தியா?
அரை கண்ணுல பாக்குற.
ஏன் அதை கண்ணிலையும் பார்க்க வேணாம், முழு கண்ணிலையும் பார்க்க வேணாம், படுத்து தூங்கு போடா.
நீ தூங்குடா போடா.
போடா. எடுக்கிற வரைக்கும் எடுத்துக்கிட்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் போடான்ட்டு அனுப்புவீங்க நீங்க.